எதுக்கு எடுத்தாலும் தேசபக்தி, தேச நலன், தேச பாதுகாப்பு அப்படின்னு நீங்க எதை வேணாலும் செஞ்சிடலாமா, அதை எப்படி அனுமதிக்க முடியும் அப்படின்னு டபுள் என்ஜின் பாஜக அரசை நாட்டினுடைய உயர்நீதிமன்றம் வெளுத்து வாங்கியிருக்கிறது. குறிப்பாக ஒரு கல்லூரி மாணவி, பத்தொன்பது வயது மாணவியை கைது பண்ணி ஜெயிலில் வச்சு எக்ஸாம் எழுத விடாம தடுத்திருக்கிறீங்க. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஒரு கேள்வி எழுப்பியதற்காக இந்த அளவுக்கு ஒரு மாணவியை நீங்க செய்வீங்களா? இதை நாங்கள் எப்படி அனுமதிக்க முடியும் சட்டத்தின் ஆட்சி நடைபெறக்கூடிய ஒரு இடத்துல அப்படின்னு பாம்பே உயர்நீதிமன்றம் அதிரடியான பல கேள்விகளை கேட்டு உடனடியாக அந்த மாணவியை நீங்கள் விடுவிக்க வேண்டும், ஜெயிலில் எப்படி நீங்க அடைச்சிங்க அப்படின்னு விடுவிக்க சொல்லி அவர்களுக்கான விஷயங்களை பட்டியலிட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கை இரண்டு நீதிபதிகள் விசாரித்திருக்கிறார்கள். ஜஸ்டிஸ் கௌரி கோட்சே அப்படிங்கிற ஒரு பெண் நீதிபதியும் அதே போல ஜஸ்டிஸ் சோமசேகர் சுந்தரேசன் என்கிற மற்றும் ஒரு ஆண் நீதிபதியுமாக அந்த அமர்வு பல்வேறு விதமான கேள்விகளை அடுக்கி இருக்கிறது. பாஜக அரசு, குறிப்பாக டபுள் இன்ஜின் தேசபக்தி அரசாகிய மகாராஷ்டிரா என்டிஏ அரசுக்கு பலத்த அடி விழுந்திருக்கிறது. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? தேசபக்தி, தேச நலன், தேச விரோதியாக இப்படியான தேச பாதுகாப்பு அப்படின்னு அதற்குள்ள ஒரு பத்தொன்பது வயது பெண் எப்படி மாட்டினாங்க அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் valavan exclusive செய்தி தொகுப்பு. ஏஷியா நெட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு நியூஸை பார்க்குறோம். What national interest? Bombay H C slams arrest of student over Instagram post on Operation Sindoor அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன பெரிய தேச பாதுகாப்பு, தேச நலன், என்ன பெரிய தேச நலன் நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீதிபதிகள் அதிரடியான கேள்விகளை கேட்டு விடுவிக்கவும் சொல்லியிருக்கிறார்கள்ங்கிறதான் செய்தி. பாரன் பெஞ்சில் அதனுடைய கார்டை பார்க்குறோம். Bombay High Court pulls up state, உடனடியாக செஞ்சது தப்புன்னு அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு அவரை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டதாக பாரன் பெஞ்சில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. லைவ்ல அல்லது இன்னும் எலாபரேட்டாக கூட பேசியிருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது வயது absolutely shocking, Bombay High Court orders release of nineteen year old female student arrested for resharing post on Operation Sindoor. என்ன நடந்தது அப்படிங்கிற பேக்ரவுண்டை பார்த்துடலாம். ஒரு பத்தொம்போது வயது கல்லூரி மாணவி, இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் ஏழாம் தேதி ஒரு போஸ்ட்டை பகிர்றாங்க. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து கேள்வி எழுப்பப்படுகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா போர் இப்போ தேவையாக இருக்கிறதா, இந்த சூழல்ல ஏன் இப்படியான ஒரு நெருக்கடி ஏற்படுகிறது அப்படின்னு ஒரு விமர்சன பார்வையோடு ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்றாங்க. அவங்க போடலை, போட்ட போஸ்ட்டை ஷேர் பண்றாங்க. அது பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் விவாதமாக மாறுகிறது. அதற்கு பிறகு அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டு நான் வந்து இது வேறு விதமாக புரிஞ்சுக்கப்பட்டது, பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு போஸ்ட்டை போட்ட இரண்டு மணி நேரத்திலேயே அந்த பத்தொன்பது வயது கல்லூரி மாணவி டெலீட் பண்ணிடுறாங்க. இது நடந்து இரண்டு நாட்கள் கழித்து அந்த மாணவியை மகாராஷ்டிரா போலீஸ் போய் கைது செய்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான செய்தியாக இருக்கிறது. கைது செய்த உடனே இன்னொரு பக்கம் டக்குன்னு என்ன பண்றாங்க, அவங்க வந்து இந்தியாவினுடைய தேச நலனுக்கு எதிராக செயல்பட்டுட்டாங்க. எது ஆபரேஷன் சிந்தூர் அந்த பொண்ணு இன்ஸ்டாகிராம்ல எப்படி போடலாம் அப்படின்னு அவருடைய கல்லூரி அவரை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கம் செய்கிறது அப்படிங்கிற சூழல் வருகிறது. அதனோட சேர்த்து இப்போ ரெண்டு செமஸ்டர் எக்ஸாம் காலம், கடந்த ரெண்டு எக்ஸாம் அந்த பெண் பிள்ளையை எழுத விடலை. போலீஸ் அரெஸ்ட் பண்ணி பிஎன்எஸ்எஸ்ல பல செக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு செக்ஷனுக்கு மேலே போட்டு அந்த பெண் பிள்ளையை கொண்டு போய் எரவாடா சிறையில், மத்திய அங்க இருக்கக்கூடிய எரவாடா மத்திய சிறையில் அடைக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆறு சட்டப்பிரிவுகளில் கைது பண்ணுறாங்க. Section one fifty two, one ninety six, one ninety seven, two double nine, three five two, three five three இதெல்லாம் பாரதிய நியாய சம்ஹிதா பிஎன்எஸ்ல சட்டங்களை பாய்ச்சி தேச துரோகம், இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுவது, அப்படி இப்படின்னு இருக்கிற சட்டங்கள் எல்லாம் இறக்கி கைது செய்து சிறையில் அடைத்து விடுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. மே ஒன்பது கைது செய்யப்பட்ட அந்த பெண் குழந்தை, மே அந்த பெண் பத்தொன்பது வயது பெண், அவங்க இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஜெயிலில் இருக்கிறாங்க. இந்த கேஸ் வருகிறது. இரண்டு நீதிபதிகள், ஜஸ்டிஸ் கௌரி கோட்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் சீனியர் ஜட்ஜு, பெஞ்சில் மூத்த நீதிபதியாக அவங்க தான் இருக்கிறாங்க. அடுத்து ஜஸ்டிஸ் சோமசேகர் சுந்தரேசன் அவர்கள் இரண்டாவது நீதிபதியாக அந்த அமர்வு உட்கார்கிறது. இதை எடுத்த உடனே அவங்க கேட்டது, எதுக்கு முதல்ல நீங்க கைது பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு பாலியை கேட்டுட்டு, உடனடியாக இன்று மாலை சூரியன் மறைவதற்குள் நீங்க அந்த பெண் பிள்ளையை ரிலீஸ் பண்ணணும், இதுக்கு மேல அவங்கள நீங்க ஜெயிலில் வச்சிருக்க கூடாது அப்படின்னுட்டு உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். அந்த இடத்துல தான் மகாராஷ்டிரா காவல்துறையும் சரி, யார் யாரெல்லாம் நீங்க தேசபக்தி தேச நலன்கிறத வச்சு இதுல விளையாடிக்கிட்டு இருக்காங்கிறவங்களுக்கும் பல அவங்களுக்கு அந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரிம்பாங்கல்ல, அப்படியான பல அப்சர்வேஷன்ஸ் டைரக்டாகவே போயிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜஸ்டிஸ் கௌரி கோட்சே கேட்குறாங்க, இந்த எஃப்ஐஆரை நீங்க எப்படி பதிவு பண்றீங்க? ஏழாம் தேதி அந்த பெண் பத்தொன்பது வயது கல்லூரி மாணவி, அந்த மாணவி ஏழாம் தேதி போஸ்ட் போடுறாங்க. போட்டுட்டு இரண்டு மணி நேரத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறாங்க. அது வேற விதமான ஒரு டோனும் இருக்கு. நான் அந்த விவாதத்துக்குள்ளே எடுக்க விரும்பலை, என்னுடைய ஸ்டாண்ட் அது இல்லைன்னு வெளிப்படையாக பப்ளிக் அப்பாலஜி இஷ்யூ பண்ண பிறகு நீங்கள் எஃப்ஐஆர் அதற்கு பிறகு பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மன்னிப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு அர்த்தமாகுது. அவங்களே வந்து நான் வந்து இந்த டிஸ்கிரிஷனரியாக செஞ்சிருந்தாலும் கூட அந்த வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்ன பிறகு நீங்கள் செய்வது என்பது தவறான ஒரு முன்னுதாரணமாக மாறுகிறது. அதனுடைய நோக்கமே சந்தேகிக்கப்படத்தக்கதாக இருக்கிறது அப்படின்னு ஜஸ்டிஸ் கௌரி கோட்சே அவர்கள் கேட்கிறார்கள். எப்படி நீங்க வந்து ஒரு கிரிமினலை போல இப்படி ஒரு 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 குறைந்தபட்ச மெச்சூரிட்டி இல்லாமல் அம்மெச்சூராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளைகிட்ட உரையாடல் நிகழ்த்தணும், அவங்கள வந்து அடுத்த கட்டமாக வேறு பார்வைகளை தெளிவுபடுத்துவதற்கு ஒரு மாணவர்களுக்கு அந்த வயதில் உள்ளவர்களுக்கான சீர்திருத்தம் அப்படிங்கிறத நோக்கி போனோமே தவிர ஒரு கிரிமினலை போல தேச விரோதியை போல கைது பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சி இவ்வளவு நாட்கள் வைக்கிறது என்பது எந்த வகையில ஏற்றுக்க முடியும் அப்படின்னு இரண்டு நீதிபதிகளும் எழுப்புகிறார்கள். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்கியூசஸ் அப்படிங்கிறத நம்ம நீங்க எந்த விதமான மாற்று கருத்து, நீங்க எப்படி அவங்க மன்னிப்பு கேட்ட பிறகும் போய் எஃப்ஐஆரை போட்டு அடுத்த நாள் கைது பண்றீங்களோ அதே போல, ஏன்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஏன்னா அந்த உங்களுக்கு ஈவினிங்குள்ள அந்த அந்த குறிப்பிட்ட டைம்குள்ள தான் உங்களுக்கு ஜெயிலிருந்து ரிலீஸ் பண்ணணும், இல்லைன்னா அடுத்த நாள் தான் பண்ணுவாங்கன்னு ஆல்ரெடி அந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. அதனால தான் இன்றைக்கு சூரிய உதயத்துக்குள் உடனடியாக அந்த மாணவியை நீங்க விடுவிக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெண் வழக்கறிஞர் தான் அந்த மாணவிக்காக ஆஜராகிறாங்க. இது வந்து ரொம்ப அப்சல்யூட் ஷாக்கிங்காக இருக்கு. அந்த மாணவியினுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக சீரழித்து விட வேண்டும், அதோட முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல காவல்துறை அதிகாரிகள் செயல்படுகிறார்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பிட்டு, காலேஜ் இன்னும் இதுல போதுமான அளவுக்கு எந்த அளவுக்கு காவல்துறையினர் செயல்பட்டிருக்கிறார்களோ அதே அளவுக்கு அந்த மாணவியை கைவிட்ட கல்லூரி நிர்வாகமும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு கல்லூரியையும் அவர்கள் வெளுத்து வாங்கியிருக்கிறார்கள். நீங்க எப்படி தேர்வு நேரத்தில் அந்த மாணவியை கல்வி கல்லூரியை விட்டு தூக்கி வெளியில போடுவீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அவங்களுடைய உடல் நலம், மனநலம், இமோஷனல் ஸ்டேட்டஸ் இது இந்த சூழல்ல எப்படி இருக்கிறது அப்படின்னு அவங்க சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்களிடம் நீதிபதிகள் கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். அதை விட மிக முக்கியமாக இதற்கு பிறகும் போதுமான அளவுக்கான பாதுகாப்பு பாதுகாப்பை உறுதி செய்வது, ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியை காவல்துறை கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் குறிப்பிடுறோம், நாங்கள் உத்தரவிடுறோம். பொதுமக்கள் ஏன்னா இன்னைக்கு பப்ளிக் இதில் வந்து அதை வேற விதமாக டைவர்ட் பண்ணி ஐயோ தேச விரோதமாக பதில் சொன்ன அந்த பொண்ணு தான் இது, இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து சமூகம் ஒரு ப்ராசிக்யூஷனை நோக்கி நகர்த்தும். அப்படியான சூழல் இந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடாது. பொதுமக்களினுடைய அந்த ப்ராசிக்யூஷன் அங்கே ட்ரையல் நடத்துறது, இந்த வேலைகளையும் நீங்கள் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டு தனியாக ஒரு வகுப்பறை கொடுத்து அந்த அந்த எழுத விடாமல் போன மற்ற பரீட்சைகளையும் அந்த பிள்ளை எப்போ கம்ஃபர்டபுளாக இருக்காங்களோ அவங்க ஆசுவாசப்படுத்தி எழுதுறதுக்கு உத்தரவிடணும், அதை ஆப்சண்டாக கருதக்கூடாது அப்படின்னு பல விஷயங்களை சொல்லுகிறார்கள். உடனடியாக யூனிவர்சிட்டி அங்கே போட்டு திரும்ப இமீடியட்டாக கொடுக்கறதுக்கான உத்தரவை நாங்கள் இடுறோம். இதே போல் சோசியல் மீடியாவை பிற்காலத்தில் பயன்படுத்தும் போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்போடு பயன்படுத்தணும் அப்படின்னுட்டு நாங்கள் குறிப்பிடுறோம் என்று அந்த பெண்ணின் சார்பில் ஆஜரான அட்வொகேட் ஃபர்ஹானா ஷா அவர்களுக்கு நீதிபதிகள் அட்வைஸாகவே கொடுக்கிறார்கள். காலேஜ் என்ன, நம்ம இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கல்லூரிகள் எந்த அளவுக்கு மாரல் போலீசிங் பண்ணுதுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சப்ஜெக்ட். எந்த அளவுக்கு அவங்க வந்து பிள்ளைகளை அடக்கி ஒடுக்கிங்கிறத தாண்டி அவங்க வந்து டிசிப்ளினரி அப்படிங்கிற விஷயத்துல அந்த டெஃபினேஷனுக்குள்ள பல வேலைகளை செய்கிறார்கள். அது அவங்களுடைய தனி ம உளவியல் சிக்கல்ல இருந்து பல விஷயங்களுக்கு காரணமாகுதுங்கிறதே ஒரு ரொம்ப பெரிய டிபேட்டு. அந்த காலேஜ் குறிப்பிடுகிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டிசிப்ளின் வேண்டாமா அப்படின்னு அவங்க அவங்க கேட்கும்போது தான் நீதிபதிகள் சொல்கிறார்கள், நிறுவனங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கணும், அது முதல்ல இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. என்ன டிசிப்ளின், நீங்க எந்த சூழலை எப்படி முடிவெடுக்கணும், யாருக்கு ஆதரவாக நிற்கணும் அப்படிங்கிற குறைந்தபட்ச அந்த ஒழுக்கமெல்லாம் முதல்ல உங்களுக்கு இருக்கணும். நீங்க மாணவர்களுக்கு சொல்றீங்கன்னா நீங்க முதல்ல ப்ராப்பரா நடந்துக்கணும் அப்படின்னு இமீடியட்டாக பதில் என்பது அவர்களை நோக்கியும் வருகிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியான ஒரு விஷயம் இன்றைக்கு உள்ளபடியே தேசத்தை உலுக்கி இருக்கிறது. அதுல நம்ம கவனிக்க வேண்டியது, இன்ஸ்டாகிராமில் இப்படியான விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டு அதனுடைய அர்த்தம் வேறு விதமாக இருந்தது, போச்சு வந்ததுலாம் கரெக்டு. ஆனால் இதே சூழல்ல நம்ம இதை அப்படியே நிறுத்திட்டு பாஜக இவ்வளவு கொந்தளிக்கிறது, வெளியில வந்திருக்கு, கைது பண்ணணுங்கிறது இவ்வளவு பேசுறாங்கல்ல, இதே பாஜக இன்னைக்கு நம்ம நாலு பேரை உதாரணமாக காட்டப் போகிறோம். இந்த நாலு பேரின் மீதும் பாஜக என்கிற கட்சி என்ன நடவடிக்கை எடுத்தது, இந்தியாவில் ஆளக்கூடிய அரசுகள் என்ன நடவடிக்கை எடுத்தது, அவங்க என்ன மாநிலத்தில் இருக்கிறாங்க, இதெல்லாம் இப்போ நம்ம கேள்வியாகவே எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஒண்ணுமில்ல, ரவிக்குமார்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய ஒரு எம்எல்சி, இங்கே நம்ம எம்எல்ஏ சொல்றோம் இல்லையா, அதே போல மேலவை இருக்கும், சட்ட மேலவை, அது கர்நாடகாவில் மேலவை இருக்கு. அதுல எம்எல்சியாக இருக்கக்கூடிய என் ரவிக்குமார்னு ஒருத்தர், அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் முஸ்லிம் பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸரை நீ என்ன பாகிஸ்தான்கார பெண்ணா அப்படின்னு கேட்கிறாரு, கொச்சையா கேட்கிறாரு. அது அந்த மாதிரி என்ன பாகிஸ்தான்ல இருந்து வந்திருக்கா, பாகிஸ்தான்காரவங்களா, அவங்க என்ன இங்க இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் சேர்த்து நாங்கள் போராட்டம் பண்ணால் அதை டிஸ்டர்ப் பண்றது போறது வரதெல்லாம் அவங்க எப்படி அலோவ் பண்ணலான்னு வெளிப்படையாக வெட்ட வெளியில் ஒரு எம்எல்சி சிட்டிங் ஐபிஎஸ் ஆஃபீஸரை, விமன் ஐபிஎஸ் ஆஃபீஸரை நீ என்ன பாகிஸ்தானியான்னு கேட்புகிற அந்த பாயிண்ட் இருக்குல்ல, இதற்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன நடவடிக்கை எடுத்தது? கர்நாடகாவில் அவங்க அஃப்கோர்ஸ் அது வந்து வெறுப்பு பேச்சுக்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. டி கே சிவகுமார் அவர்கள் துணை முதலமைச்சர் இருந்து எல்லாரும் கண்டிச்சிருக்காங்க. தலைவர்கள் அரசியல் ரீதியிலாக இயங்கக்கூடிய இஸ்லாமிய பெண் தலைவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. இது தனி. பாஜக என்கிற கட்சி வரை இவருக்கு என்ன என்ன இவருக்கு எதிராக நகர்த்த முடிந்ததுங்கிற கேள்வி இருக்குல்ல உங்களுக்கு. அசோகா யூனிவர்சிட்டியில ஒரு ப்ரொஃபஸர் ஒரு பதிவு போட்டு கேள்வி கேட்டால், அக்கௌண்டபிலிட்டியை கேட்டால் கைது பண்ணி டக்குன்னு உள்ள போவீங்க, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வெளியில வர்றதுக்கான விஷயத்தை வாங்கிட்டு வரணும். இந்த பக்கம் ஒரு ஒரு பதிவை விமர்சன ரீதியிலாக எடுத்து போட்டால் அதுல வேற ஒரு டோன் இருக்கு அப்படின்னாலும் கூட பகிரங்கமாக டெலீட் பண்ணி அடுத்த இரண்டு மணி நேரத்துக்கு மன்னிப்பு கேட்ட பிறகு, மன்னிப்பு கேட்டு இப்போ கிட்டத்தட்ட அரை நாளுக்கு பிறகு எஃப்ஐஆரை போட்டு கைது பண்ணி உள்ள தூக்கி போடுற அளவுக்கு துடிக்கக்கூடிய பாஜக, அங்கே உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்களோ இல்லை மற்றவர்களோ, இந்த மற்ற பாஜக காரர்கள் இருக்காங்கல்ல, இதோ வெளிப்படையாக மத்திய பிரதேசத்தில் விஜய் ஷா பேசுகிறார், நாங்கள் தீவிரவாதிகளுடைய தங்கச்சிகளை வைத்தே அவங்களுடைய சகோதரிகளை வைத்தே பாடம் போட்டினோம்னு நம்முடைய கலனல் சோஃபியா குரேஷி அவர்கள் குறித்து பேசுகிறார்கள். அதை விட மிக மோசமாக போய் அவங்களுடைய துணை முதலமைச்சர் வேற ஒரு விஷயத்தை பேசுறாரு, அது இன்னும் மோசமா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய முப்படைகளும் இராணுவமும் பிரதமருடைய காலடியில் வந்து விழுந்து வணக்கம் செலுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறதுன்னு ஒரு துணை முதலமைச்சர் பாஜக பேசுறாரு. இதற்கு எதிராக தேச பக்தி கொண்ட பாஜக என்ன நடவடிக்கை எடுத்ததுங்கிற கேள்வி இருக்கு. அதை விட மிக மோசமாக அடுத்தது இன்னும் ஒரு அமைச்சர் பாஜகவினுடைய ராஜ்யசபா எம்பி ஹரியானால இருந்து வந்திருக்கக்கூடிய ஜாங்கிரே அவர் பேசுறாரு, இந்த நாட்டில் அதுவும் குறிப்பா பகல்காம்லையும் சரி சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏன் தைரியம் இல்லை, அவங்களுக்கு வீரம் இருந்திருந்தா ஜான்சி ராணி மாதிரி அவங்க போராடி இவங்களெல்லாம் தூக்கி அந்த தீவிரவாதிகளை திரும்ப அடிச்சிருக்க வேண்டாமான்னு கேட்கிறாரு. ஏய் இரநூ ஏங்க இரநூறு கிலோமீட்டர் தள்ளி பக்கத்துல இருந்து தீவிரவாதிகள் உள்ள வந்து இங்க வந்து அப்பாவி மக்களை சிவிலியன்ஸை சுடுறான், அவங்க சுடக்கூடிய இடத்துக்கு அவங்கள இன்னைக்கு ஆறு பேரில் ஒருத்தவரையும் இன்னைக்கு நம்மளால பிடிக்க முடியல. அவங்க பாகிஸ்தான்காரங்க தான் உலக நாடுகளுக்கு நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழல் வரல அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் விட்டு விட்டு ஏன் பெண்கள் சண்டை போடவில்லை என்று நீங்கள் கேட்கிறீர்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அபாயகரமான ஒரு விவாதத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிற கேள்விதான் வருகிறது. அப்ப இதையெல்லாம் மறைப்பதற்கு உள்ளபடியே தேசபக்தி, தேச நலன், தேச பாதுகாப்பு, இந்திய இறையாண்மை, இந்திய ஒற்றுமை என்று சொன்னால் நான் குறிப்பிட்ட வெறும் நாலு இன்ஸ்டன்சஸ் தான். பாஜகவினுடைய ஒரு எம்எல்சி, ஒரு ராஜ்யசபா எம்பி, ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர், ஒரு துணை முதலமைச்சர், இங்க நாலு பேரின் மீதும் உங்கள் கட்சி என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதுதான் நீங்கள் எந்த அளவிற்கு இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டின் மீது, இந்திய நலனின் மீது, இதன் மீது நீங்கள் அக்கறையோடு உள்ள பே அதாவது நீங்க பேசக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகளும் இருக்கிறது அப்படின்னு நம்பலாம். காங்கிரஸோட நெருக்கமா இருக்கிறாங்கன்னு ஒருத்தர் மேல நடவடிக்கை எடுத்து ஆறு வருஷம் கட்சியை விட்டு நீக்கிறீங்க. ஆனால் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியவர்களை ஏன் கை வைக்கல அப்படிங்கிற கேள்விதான் நம்ம நம்ம பாஜகவின் முன்பாக வைக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம். உயர்நீதிமன்றம் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சாலிடாரிட்டியை சரியான நேரத்தில் தலையிட்டு இந்த உத்தரவை எடுத்திருக்கிறது. பட் இதுவே கூட மே ஒன்பதுனா இன்னைக்கு நீங்க தேதியை பாருங்க, கிட்டத்தட்ட இருபது நாட்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறது. உள்ளபடியே உடனடியாக தேர்வுக்கு அனுப்பாமல் அவங்கள வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு கவுன்சிலர் லெவலுக்கு கொண்டு போயிட்டு உளவியல் ரீதியிலான அஃபர்மேஷன்ஸை கொடுத்து அதன் பிறகு அவங்க பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பார்ப்போம் அதிலிருந்து எப்படி எப்படி அடுத்தடுத்து அவங்க இவால்வ் ஆகி வராங்கங்கிறத அடுத்தடுத்த நிலைகள் அப்டேட்ஸோடவும் சந்திப்போம்.